இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அன்பிற்குரிய தம்பி ஆரணி கோகுல் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
இல்லங்களிலும் கழக இரண்டரை கோடி தமிழர்களின் உள்ளங்களிலும் மறைந்தும் மறையாமல் நீக்கமற நிறைந்திருக்கும் கழக காவல் தெய்வங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோர்களை வணங்கி, உருவத்திலே புரட்சி தலைவர், உள்ளத்திலே புரட்சி தலைவி, வீறு கொண்டு எழுகின்ற சிங்கம், நாளைய தமிழகத்தையே ஆள வரப்போகின்ற எங்கள் தங்கம், பொற்கால ஆட்சி தந்த பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கிட்டத்தட்ட கழகத்திற்காக பதினாலு மாதங்கள் சிறை சென்று கழகத்தில் ஐம்பது ஆண்டிற்கும் மேலாக கழகத்திற்காக அயராது உழைத்து இன்றைய நிலை கழகத்தினுடைய அமைப்பு செயலாளராக, இந்த மண்ணினுடைய மைந்தராக, இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளராக, இளைஞர்களின் எழுச்சி நாயகராக, சாதாரண கல்லாக லேடிஸ என்னப்பா இது நான் போய் கேட்கலான்னு போறேன், அவன் என்ன அடிக்க வரான், மூடின்னு போயான்றான். சரி, நான் அப்போ கூட எனக்கு மனசாட்சி கேட்கல, ஏன்னா நம்மளாம் அம்மாவுடைய வளர்ப்பாச்சே, மனசாட்சி கேட்கல. ஒரு லேடிஸ் அடிச்சா மனசாட்சி கேட்கல. சரி போய் கேட்கலான்ட்டு போய் திரும்பி அந்த அம்மா கிட்ட போய் கேட்கறேன், ஏம்மா அப்படி அடிக்கிறாருன்னா, அவர் எங்க வீட்டுக்காரர் தாங்க அப்படின்றாங்க. சரிம்மா, வீட்டுக்காரன்றா கூட என்னத்துக்கு ரோட்ல போட்டு உன்னை இந்த அடி அடிக்கிறாரு அப்படின்னு நான் கேட்கறேன். சொல்றாங்க எல்லாம் ஸ்டாலினால் தான் அப்படின்றாங்க. உங்க வீட்டுக்காரர் அடிக்கிறதுக்கும் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கிறதுக்கும் என்னம்மா காரணம்? ஸ்டாலினால உங்க வீட்டுக்காரையா உன்னை போட்டு அடிக்கிறாருன்னு நான் கேட்கறேன். எங்க எங்க வீட்டுக்காருக்கு சாம்பார்னா பிரியம், அதனால தான் என்ன போட்டு அடி. சரிம்மா, சாம்பார் வச்சு கொடுக்குறது தானே, அவர் சாம்பார் மட்டும் சாப்பிட மாட்டாரு, டெய்லி வடையும் கேட்பாரு, வடை சுட்டு கொடுப்பேன். சரிம்மா, சுட்டு கொடுக்குறது தானே, வடையும் சேர்த்துருந்தேன். எங்கெங்க கொடுக்கறது? இந்த சண்டாளப்பாவி ஸ்டாலின் ஆட்சியில மூணு மாசமா துவரம் பருப்பு நிறுத்திட்டான், கடல பருப்பு நிறுத்திட்டான், பாமாயில நிறுத்திட்டான். எங்கெங்க நான் சாம்பார் வச்சு வடை சுட்டு என் வீட்டுக்காரர் கொடுக்கறது? டெய்லி கார குழம்பு ரசமும் வைக்கிறேன், பலார் பலார் பலார்னு என்ன போட்டு அடிக்கிறாருன்றான். இன்னைக்கு சாதாரண சாம்பாருக்கு கணவன் மனைவிக்கு சண்டை வருதுமா இந்த ஆட்சியில? யோசிச்சு பாருங்க, இந்த ஆட்சியினுடைய அவலம் எப்படி இருக்கிறது. விலையில்லா இந்த ஆட்சியினுடைய அவலம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்க்கணும். சில தினங்களுக்கு முன்னாடி பூண்டினுடைய விலை எவ்வளவுமா இருந்துச்சு? சாதாரண பூண்டு விலை அறுநூத்தம்பது, எழுநூத்தம்பது, எட்நூறு ரூபாய்க்கு போயிடுச்சு. ஆட்டுக்கறிக்கு ஈக்குவலா பூண்டு போயிடுச்சு. பத்து நாள் சீட்லயே பேராஷூட் இருக்கும், எல்லாரும் பேராஷூட் மாட்டின்னு குதிச்சிடுங்க அப்படின்னு சொல்றாரு. சரின்ட்டு எல்லாரும் குதிக்கலான்னு பாக்குறாங்க. நாலு பேராஷூட் தாங்குது, அஞ்சுல அஞ்சு பேர் போறாங்க, நாலே நாலு பேராஷூட் தாங்குது. மோடி முதல்ல ஏந்துக்கினாரு. ஏந்துக்கினு என்னை நம்பி இந்திய நாடே இருக்குது, நான் போயே ஆகணும்னு ஒரு பேராஷூட்டை மாட்டின்னு குதிச்சிட்டாரு. அடுத்து டோனி என்னுடைய ஆலோசனையை பெற்று அடுத்து வரப்போற உலக கோப்பையில இந்தியா ஜெயிக்கணும், நானும் போயே ஆகணுங்க, முக்கியமான ஆள் நான், நான் போயே ஆகணும்னு தோனியும் ஒரு பேராஷூட் மாட்டின்னு குதிச்சிட்டாரு. ஸ்டாலின் ஒண்ணுமே பேசல, டமால்னு குதிச்சிட்டாரு, மூணு மாட்டிக்கினேன். அடுத்து ஒரே பேராஷூட்டுக்கு வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அண்ணன் எடப்பாடியாரு நாலாம் கிளாஸ் குழந்தை. அண்ணன் எடப்பாடியார் சொல்றாரு பெருந்தன்மையோடு, தம்பி தம்பி எனக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு, ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்துட்டேன், இப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்துட்டேன், மாபெரும் மக்கள் இயக்கத்துக்கு பொதுச் செயலாளராகவும் இருந்துட்டேன், நீ தான் இளைஞர்கள் இளைஞர் தான் அடுத்து இந்தியாவின் வழிகாட்டிய, நீ போ தம்பி, நீ படிச்சு இந்தியாவையே காப்பாற்றணும், உன் கையில இந்தியா இருக்கு, நீ போடா செல்லக்குட்டி தம்பி. அந்த குழந்தைகிட்ட அண்ணன் எடப்பாடியார் சொல்றாரு. அந்த வெல்க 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 என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அரசியல் ஆசான் அண்ணன் ஆதியார் அவர்களின் பொற்பாதங்களில் என்னுடைய நன்றியை காணிக்கையாக தெரிவித்துவிட்டு அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக உரையாற்றிய ஆரணி கோகுல் அவருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக தலைமை கழகத்தின் இளம் புயல் பேச்சாளர் மணிஷ் செழியன் அவர்கள், சட்ட கல்லூரி மாணவர் மணிஷ் செழியன் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
ஒன்று ஏற்றிவிட்டு ஆயிரம் ரூபாய் சொம்ப வச்சிட்டு அண்டாவத்தில் இருக்கிற ஸ்டாலினின் ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. விலைவாசி விஷம் போல் ஏறிக் கொண்டிருக்கிறது. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் விலைவாசி என்றிய பேசிய ஸ்டாலின் ஆட்சியிலே இந்த விலைவாசி விண்ணையும் முகிலையும் தாண்டி ராக்கெட் வேகத்திலே செவ்வாய் கிரகத்தை நோக்கி விடப்பட்ட ராக்கெட்டோடு போட்டி போட்டு உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதான் மின்சாரத்தை தொட்டேன், ஷாக் அடிக்கவில்லை, மின்சார கட்டணத்தை பார்த்தேன், ஷாக் அடிக்கிறது என்று வரும் துவரம் பருப்பு, பாம் ஆயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக ஆர்ப்பாட்டத்தில் கீழ்கண்ட கோஷங்களை எழுப்புவோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம் இது போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மூன்றாவது முறையாக மின்கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டித்து
திமுக அரசை கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை
விடியா திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நியாய விலைக் கடைகளிலே துவரம் பருப்பு மற்றும் பாமாயிலை
நியாய விலை கடைகளிலே துவரம் பருப்பு மற்றும் பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும்
நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
வாக்களித்த மக்களுக்கே வாக்களித்த மக்களுக்கே வரிச்சுமைகளை பரிசாக அளிக்கும்
வாக்களித்த மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு வரி சுமைகளை பரிசாக அளிக்கும்
விடியா திமுக அரசே
விடியா திமுக அரசு
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது,
சாக்கு அடிக்குது, சாக்கு அடிக்குது,
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கு அடிக்குது, சாக்கு அடிக்குது.
மின் கட்டண உயர்வை கேட்டாலே,
மின் கட்டண உயர்வை கேட்டாலே,
மின் கட்டண உயர்வை கேட்டாலே
மின் கட்டண உயர்வை கேட்டாலே
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கு அடிக்குது, சாக்கு அடிக்குது.
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா?
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
தமிழ்நாடே இருண்டு போச்சு.
தமிழ்நாடே இருண்டு போச்சு.
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே.
தமிழகத்தில் இருளில் மூழ்கடிக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி
மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி
நெசவு தொழிலை நசுக்காதே.
நெசவு தொழிலை நசுக்காதே.
விசைத்தறி தொழிலை நசுக்காதே.
விசைத்தறி தொழிலை நசுக்காதே.
சிறு குறு தொழில் முனைவோர்களை
சிறு குறு தொழில் முனைவோர்களை நசுக்காதே, நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே. வக்கில்லை, வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை, வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை. மின்வெட்டில்லா மின்சாரம் தர
மின்வெட்டில்லா மின்சாரம் தர வக்கில்லை, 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 வக்கில்லை.
வக்கில்லை, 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 வக்கில்லை. விவசாயிகளுக்கு விலையில்லா,
விவசாயிகளுக்கு விலையில்லா, விவசாயிகளுக்கு விலையில்லா
விவசாயிகளுக்கு விலையில்லா மும்முனை மின்சாரம் தர வக்கில்லை.
மும்முனை மின்சாரம் தர வக்கில்லை.
உயர்த்தி ஆட்சி, உயர்த்தி ஆட்சி,
உயர்த்தி ஆட்சி, உயர்த்தி ஆட்சி,
உயர்த்தி ஆட்சி, உயர்த்தி ஆட்சி.
உயர்த்தி ஆட்சி, உயர்த்தி ஆட்சி.
சொத்து வரியை உயர்த்தியாச்சு,
சொத்து வரியை உயர்த்தி ஆட்சி,
சொத்து வரியை உயர்த்தியாச்சு.
சொத்து வரியை உயர்த்தியாச்சு.
வீட்டு வரியை உயர்த்தியாச்சு.
வீட்டு வரியை உயர்த்தியாச்சு.
குடிநீர் வரியையும் உயர்த்தியாச்சு.
குடிநீர் வரியையும் உயர்த்தியாச்சு.
கழிவுநீர் இணைப்பு கட்டணத்தையும்
கழிவுநீர் இணைப்பு கட்டணத்தையும்
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
சொத்து பதிவு கட்டணங்களையும்
சொத்து பதிவு கட்டணங்களையும்
பல உயர்த்தியாச்சு,
பல மடங்கு உயர்த்தியாச்சு.
என்னாச்சு என்னாச்சு ஸ்டாலின் அண்ணாச்சு, தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு? ஸ்டாலின் அண்ணாச்சு. தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
தரமில்லை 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 விலையில்லா அரிசியில் தரமில்லை இல்லை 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 சாம்பார் வைக்க.
தரமில்லை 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 தரமில்லை. விலையில்லா அரிசியில் தரமில்லை. இல்லை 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 இல்லை.
கழுத்துல போட்டுட்டு வீட்டு முன்னாடி அட்டையை பிரிச்சுக்கிட்டு மின்சாரத்தை கொடுத்தால் சாக்கடிக்கிறது, மின்சார கட்டணத்தை பார்த்தால் சாக்கடிக்கிறது என்றெல்லாம் வீர வசனம் பேசிவிட்டு அதாவது மாதம் ஒரு முறை மின் கட்டண ரீடிங் எடுப்பவர்களாம் சொல்லிட்டு பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்துட்டு இப்ப மூன்றாவது முறை மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்காங்க. இன்னொரு தகவலும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. சொத்து வரி சீராய்வு செய்து சொத்து வரி உயர்வை செய்து இப்போது சொத்து வரி உயர்ந்திருக்கிறது. மறுபடியும் சங்கதி இல்லாம சில இடங்களில் சொத்து வரி ஏற்றுவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அது வேண்டாம்னா அதுக்கு ஒரு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் போடுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அக்னி பூங்காவாக இருந்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு போதை கலாச்சாரத்தால் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு மது, கள்ள மது, கள்ளச்சாராயங்கள் இதுவரை குடிச்சு நடக்காத இறந்துருக்கிறாங்க. அதாவது போதைப் பொருட்கள், போதைப் பொருட்கள் நடுத்தெருவிலே விற்பனை செய்யப்படுகிறது. ரோடுல போறவங்க, டிராபிக்ல போறவங்க கூட பக்கத்துல வேகமா ஒரு பைக் வந்துச்சுன்னா பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயப்ப பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த திமுக அரசாங்கத்திலே நிலவுகின்றது. இதையெல்லாம் கண்டித்து எங்களுடைய தலைவர், மும்மன்ற தலைவர், தமிழகத்தின் வருங்கால முதல்வர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைப்படி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியுள்ளோம். நாங்கள் இந்த போராட்டம் பொதுமக்களுக்காக இல்லை, மீடியாக்காரங்க உங்களுக்காக தான் சேர்த்து நடத்துறோம். நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.